வாங்க, ஒரு சிம்பிளான விஷயத்த பார்க்கலாம்.
வணக்கம் நண்பா, ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. நீங்க ஒரு மீன் மார்க்கெட்ல நின்னுட்டு உங்க ஃப்ரெண்டு கிட்ட போன்ல பேசிட்டு இருக்கீங்க. ஒரே கூச்சல், ஒரே சத்தம், காதே கிளியற மாதிரி இருக்கும்ல. என்ன பேசுறதுனே கேட்காது, ரொம்ப கஷ்டமா இருக்கும் இல்லையா?
அதுவே நீங்க ஒரு அமைதியான ஜென் கார்டன்ல நின்னு பேசுனா எப்படி இருக்கும்? ரொம்ப தெளிவா கேக்கும் இல்லையா? நம்ம ஸ்டாக் மார்க்கெட்டும் கிட்டத்தட்ட இப்படிதான். நம்ம வழக்கமா பாக்குற கேண்டில் ஸ்டிக் சார்ட் இருக்குல்ல, அது அந்த மீன் மார்க்கெட் மாதிரி தான். சின்ன சின்ன பிரைஸ் சேஞ்சஸ், தேவையில்லாத ஏற்ற இறக்கங்கள்னு ஒரே நாய்ஸா இருக்கும். ஆனா இதுக்கு ஜப்பானியர்கள் ஒரு சூப்பரான தீர்வு வச்சிருக்காங்க. அதுதான் லைன் பிரேக் சார்ட். இது என்ன பண்ணும்னா, மார்க்கெட்ல இருக்கிற இந்த தேவையில்லாத சத்தத்தை எல்லாம் அப்படியே மியூட் பண்ணிட்டு பிரைஸ் நிஜமா எங்க போகுதுங்கிறத மட்டும் நமக்கு கிறிஸ்டலா தெளிவா காட்டும். அப்போ இந்த சார்ட் அப்படி என்ன பெரிய பிரச்சனையை தீர்க்குது? அதுதான் மார்க்கெட்டோட இரைச்சல், அதாவது நாய்ஸ். உண்மையை சொல்ல போனா இது ஒவ்வொரு ட்ரேடரோட பெரிய தலைவலியே இதுதான். அப்படின்னா இரைச்சல்னா என்ன? சிம்பிளா சொல்லணும்னா மார்க்கெட்டோட மெயின் ட்ரெண்டை பாதிக்காத சின்ன சின்ன தற்காலிகமான விலை மாற்றங்கள் தான் இந்த இரைச்சல். நம்மள பல பேரு இந்த சின்ன சின்ன மூமெண்ட்ஸை நம்பி ட்ரேட் பண்ணி கடைசியில நஷ்டத்துல தான் போய் நிப்போம்.
சரியா? இந்த இரைச்சலை நீக்கிறதுக்கு தான் ஜப்பானியர்கள் ஒரு அட்டகாசமான வழியை கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுதான் லைன் பிரேக் சார்ட். இது மார்க்கெட்டை நாம பார்க்கிற பார்வையையே மாத்தி போடக்கூடிய ஒரு விஷயம்.
இதோட அடிப்படை கான்செப்டே ரொம்ப ரொம்ப சிம்பிள். இந்த சார்ட் நேரத்தை பத்தி கவலையே படாது. அதுக்கு பதிலா முக்கியமான விலை மாற்றங்கள் மேல மட்டும்தான் தன்னோட முழு கவனத்தையும் வைக்கும். இதுதான் இதுல இருக்கிற ஹைலைட்டே. அப்போ இந்த சார்ட்டுக்கும் மத்த சார்ட்டுக்கும் என்னதான் பெரிய வித்தியாசம்? அந்த வித்தியாசமே ஒரு சின்ன கேள்வியில தான் அடங்கி இருக்கு. ட்ரேடிங்ல எது முக்கியம், நேரமா இல்ல விலையா? வாங்க, இது கொஞ்சம் டீட்டெயிலா பார்க்கலாம்.
நீங்களே கொஞ்சம் யோசிச்சு சொல்லுங்களேன். ஒரு சார்ட்ல ஒவ்வொரு நிமிஷமும் ஓடுறது முக்கியமா, இல்ல விலை உண்மையிலேயே மாறுறது மட்டும்தான் முக்கியமா?
இன்னும் சிம்பிளா புரிய வைக்கிறேன். நம்ம நார்மல் கேண்டில் ஸ்டிக் சார்ட் இருக்குல்ல, அது ஒரு கடிகாரம் மாதிரி நினைச்சுக்கோங்க. பிரைஸ் ஏறுதோ இல்ல இறங்குதோ இல்லையோ, டைம் ஆச்சுன்னா உதாரணத்துக்கு ஒவ்வொரு 5 நிமிஷத்துக்கும் ஒரு புது கேண்டில் உருவாயிட்டே இருக்கும். ஆனா இந்த லைன் பிரேக் சார்ட் அப்படி இல்ல. இது ஒரு காரோட ஸ்பீடோமீட்டர் மாதிரி. வண்டி ஓடினாதானே ஸ்பீடோமீட்டர் முள் நகரும். அதே மாதிரி தான் இங்க பிரைஸ் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மாறினா மட்டும்தான் ஒரு புது லைன் உருவாகும். இல்லனா ஒண்ணுமே நடக்காது.
இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, கேண்டில்ஸ்ல இருக்கிற மாதிரி மேலையும் கீழையும் குச்சி, அதாவது விக்ஸ் இருக்காது. பாக்குறதுக்கு செங்கல் மேல செங்கல் அடுக்கி வச்ச மாதிரி அப்படியே பாக்ஸ் பாக்ஸா இருக்கும். பச்சை அல்லது வெள்ளை கலர் கோடு வந்தா விலை ஏறுதுன்னு அர்த்தம். அதுவே சிவப்பு அல்லது கருப்பு கலர்ல வந்தா விலை இறங்குதுன்னு அர்த்தம். சிம்பிள்.
ஓகே, இப்போதான் நாம விஷயத்துக்கே வரோம். இந்த சார்ட்டை வச்சு எப்படி ஒரு ட்ரேடிங் ஸ்ட்ராட்டஜியை பயன்படுத்துறது? இதுக்கு பேர் தான் த 3 லைன் ரூல், அதாவது 3 கோடுகளை உடைக்கும் உத்தி.
சரி, முதல்ல எப்போ வாங்கலாம்? அதாவது ஒரு புல்லிஷ் ரிவர்சல் சிக்னலை எப்படி கண்டுபிடிக்கிறது? இங்க தான் இந்த 3 லைன் ரூல் வேலை செய்ய போகுது. ரொம்ப கவனமா கேளுங்க. ஸ்டெப் 1, மார்க்கெட் இறங்கிட்டு இருக்கும்போது வரிசையா 3 ரெட் லைன்ஸ் வர்ற வரைக்கும் பொறுமையா வெயிட் பண்ணணும். ஸ்டெப் 2, ஒரு புதுசா ஒரு கிரீன் லைன் உருவாகணும். அந்த கிரீன் லைன் அதுக்கு முன்னாடி இருந்த 3 ரெட் லைன்ஸோட ஹையையும் தாண்டி அதுக்கு மேல க்ளோஸ் ஆகணும். இதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? அந்த ஒரே ஒரு கிரீன் லைன் போன 3 ரெட் லைன்ஸோட பலத்தையும் உடைச்சிடுச்சுன்னு அர்த்தம். அதாவது இப்போ புல்ஸ் கண்ட்ரோல் எடுத்துட்டாங்க.
ஓகே, வாங்குறதுக்கு பார்த்தாச்சு. அடுத்து எப்போ விற்கிறது? அதாவது ஒரு பேரிஷ் ரிவர்சல் சிக்னல் எப்போ கிடைக்கும்?
இது ரொம்ப சிம்பிள். நம்ம வாங்குறதுக்கு பார்த்தோமே, அதுக்கு அப்படியே உல்டா. மார்க்கெட் ஏறிட்டு இருக்கும்போது வரிசையா 3 கிரீன் லைன்ஸ் வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் புதுசா ஒரு ரெட் லைன் உருவாகி அதுக்கு முன்னாடி இருந்த அந்த 3 கிரீன் லைன்ஸோட லோ பாயிண்ட்டையும் உடைச்சு அதுக்கு கீழே க்ளோஸ் ஆகணும். அப்படி ஆச்சுன்னா அதுதான் விற்கிறதுக்கான சிக்னல். செல்லர்ஸ் இப்போ பவருக்கு வந்துட்டாங்கன்னு இது ஒரு கன்ஃபர்மேஷன்.
சரி, இந்த சார்ட் ரொம்ப நல்லா இருக்கு. ஆனா இது எல்லாருக்கும் செட் ஆகுமா அப்படி கேட்டா கண்டிப்பா இல்ல. சரியான டூலை சரியான ஆள் தான் பயன்படுத்தணும். இது யாருக்கெல்லாம் செட் ஆகும், யாருக்கு செட் ஆகாதுன்னு பார்க்கலாம் வாங்க.
நீங்க ஒரு ஸ்விங் ட்ரேடர் இல்ல பொசிஷனல் ட்ரேடர்னா உங்களுக்கு இது ஒரு வரப்பிரசாதம்னே சொல்லலாம். ஏன்னா இது சின்ன சின்ன விலையிறக்கத்தை எல்லாம் கண்டுக்காது. அதனால நீங்க தேவையில்லாம பயந்துட்டு வெளியே வர மாட்டீங்க. பெரிய ட்ரெண்ட் முடிகிற வரைக்கும் உங்களை ட்ரேட்ல இருக்க வைக்கும். அதே மாதிரி சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் லெவல்ஸை ரொம்ப துல்லியமா காட்டும். ஆனா ஒரு முக்கியமான எச்சரிக்கை, நீங்க இன்ட்ராடே ட்ரேடர்னா தயவு செஞ்சு இதை நம்பாதீங்க. ஏன்னா அந்த 3 லைன் ஃபார்ம் ஆகி சிக்னல் வரத்துக்குள்ள மார்க்கெட்டே முடிஞ்சு போயிடும். உங்களுக்கு சிக்னல் ரொம்ப லேட்டா கிடைக்கும்.
சரி நண்பா, இப்போ நாம கத்துக்கிட்ட இந்த விஷயத்த எப்படி செயல்ல கொண்டு வர்றதுன்னு பார்க்கலாம்.
இந்த முழு வீடியோல இருந்து நீங்க ஞாபகம் வச்சுக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம் இதுதாங்க. இந்த மந்திரத்தை மனசுல பதிய வச்சுக்கோங்க. 3 கோடை உடைச்சாதான் ஆட்டமே மாறும். இதுதான் இந்த ஸ்ட்ராட்டஜியோட மொத்த சாராம்சமே.
உங்களுக்கு சார்ட் பார்க்கும்போது ஒரே கன்ஃபியூஷனா, ஒரே இரைச்சலா இருக்கா? அப்போ ஒரு தடவை இந்த லைன் பிரேக் சார்ட்டை ட்ரை பண்ணி பாருங்க. நீங்க யூஸ் பண்ற ட்ரேடிங் வியூ இல்ல மத்த எந்த பெரிய சார்ட்டிங் பிளாட்ஃபார்ம்லயும் லைன் பிரேக்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை செலக்ட் பண்ணி நீங்களே கொஞ்சம் அனலைஸ் பண்ணி பாருங்க.
இந்த அனாலிசிஸ் மூலமா நீங்க புதுசா ஏதாவது கத்துக்கிட்டீங்கன்னு நம்புறேன். அப்படி யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா உங்க ட்ரேடிங் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அடுத்து இதே மாதிரி வேற எந்த ஜப்பானீஸ் ட்ரேடிங் டெக்னிக் பத்தி நாம பேசலான்னு நினைக்கிறீங்க? மறக்காம உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த அனாலிசிஸ்ல பார்க்கலாம். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.